கோயம்புத்தூர் மெயின் சிட்டிக்குள்ளே எனக்கு ஒரு லேண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் D T C P அப்ரூவலோடு இருக்கக்கூடிய இடத்த தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே திடீர்னு வெயில் அடிச்சுது, திடீர்னு மழை வந்துச்சு. ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் வீடு, அந்த பக்கமும் வீடு. வேலைக்கு போகிறவங்க இங்கேருந்து போயிட்டுருக்காங்க. ரெண்டு ரேட் வளர்ந்து வந்துட்டுருக்குது. நிறைய காலேஜஸ், ஐடி கம்பெனிஸ் சென்னைக்கு அப்புறம். ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வீடியோ தான். கோயம்புத்தூர் மெயின் சிட்டிக்குள்ளே எனக்கு ஒரு லேண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள், அதுவும் கம்மி பட்ஜெட்டாக இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. நம்ம கோயம்புத்தூர் கிராண்ட்வே ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களோட நியூ ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்ரீ அம்மன் சிட்டி அப்படிங்கிற ப்ராஜெக்ட்குள்ளே தான் நம்ம இருக்கோங்க. கிட்டத்தட்ட பத்து ஏக்கரால் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு சைட்ஸ் வந்து முடிஞ்சாச்சு. இன்னும் தேர்ட்டி மட்டும்தான் அவைலபிளாக இருக்குன்னு சொன்னாங்க. பரவாயில்ல, இப்போயாச்சும் நம்மளுக்கு தெரிஞ்சுதே அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸோட இந்த வீடியோவை வந்து நம்ம தொடங்கியிருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்குள்ளே சூப்பரான ஒரு லேண்டுங்க. அதுவும் D T C P அப்ரூவலோட இருக்கக்கூடிய இடத்த தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற ரோட்டில் உங்களுக்கு கிணத்துக்கடவோட மெயின் ஜங்ஷன். இந்த ஊர் வந்து பெரிய ஒரு ஊர். அந்த ஜங்ஷன்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் மட்டும் தாங்க கொண்டாம்பட்டி அப்படிங்கிற ஊருக்குள்ளேயே இந்த சைட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த இடம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ அம்மன் சிட்டி. உங்களுக்கு கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஊட்டியோட கிளைமேட்டை இங்கே பார்க்க முடியுங்க. நம்ம போகும்போதே திடீர்னு வெயில் அடிச்சுது, திடீர்னு மழை வந்துச்சு. ஏன்னா கிளைமேட் அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்காக தான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்மளுக்கு இடமோ வீடோ இருந்தால் நல்லா இருக்குமேன்னு வந்து கண்டிப்பாக நம்மளாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். அப்படி ஒரு இடத்துல தான் நம்ம பார்க்க போகிறோங்க. சொன்ன மாதிரி ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் வீடு, அந்த பக்கமும் வீடு, பசுமையாக இருக்குதுங்க. அவ்வளோ ரம்மியமான ஒரு இடத்துல தான் வந்து நமக்கு சைட் வந்து போட்டிருக்காங்க. பாருங்கள், ஆல்ரெடி குடி இருக்கிறவங்களும் அங்கே இருக்காங்க. புதுசாக இப்போ வந்து வீடு கட்டுறவங்களும் கட்டிகிட்டு இருக்காங்க. டெய்லி ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறவங்க இங்கேருந்து போயிட்டுருக்காங்க. ரெண்டரை கிலோமீட்டர் அப்படிங்கிறனால அவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னே சொன்னாங்க. எப்பயுமே நம்மளால் வந்து வளர்ந்து வந்த இடத்துல ஒரு சென்ட் இடம் கூட வாங்க முடியாதுங்க. வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்மளால் வாங்க முடியும். அப்படி நம்மளுக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற ரோடு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரவணம்பட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் யாருமே வாங்கலை. ஆனால் அப்போ இப்போ போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சென்ட் இடம் கூட நீங்கள் அங்கே வாங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ரேட் வந்து பயங்கரமாக மாறிடுச்சு. அதே போல் தான் இப்போ நம்ம இங்கே கம்மியான ரேட் வளர்ந்து வந்துட்டுருக்குது. நிறைய காலேஜஸ், ஐடி கம்பெனிஸ் சென்னைக்கு அப்புறம் இங்கே தாங்க ஃபுல்லாக வரப்போகுது. நிறைய காலேஜஸ் நீங்கள் இங்கே பார்க்க முடியும். நான் சொல்லவே வேண்டாம், நூறுக்கும் மேலே காலேஜ் வந்து இங்கே இருக்குது. தெரிஞ்சது கம்மி தான். இன்னும் ஐடி கம்பெனியும் இங்கே வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா வந்து சொல்கிறாங்க. ஒரு சரவணம்பட்டி அங்கெல்லாம் வாங்கினீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா இல்லாமல் வாங்க முடியாது. நீங்கள் அங்கே வாங்குற விலைக்கு ஒரு ஆறு ஏழு சென்ட் இங்கே நீங்கள் வாங்கிடலாம். ஒரு சென்ட் வாங்கலாமா மூணு சென்ட் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா புத்திசாலித்தனம் மூணு சென்ட் வாங்குறதாங்க. இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா பல மடங்காக மாறி இருக்கும். ஒரு ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கிடையாது, பல மடங்காக மாற வாய்ப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. ஒரு சென்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு சென்ட் கூட கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸ்ரீ அம்மன் சிட்டியோட நான்காவது தெருவில் இருக்கோங்க.
உங்களோட இடம் எந்த தெருவில் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து அந்த சைட்டை வந்து உங்களுக்கு ஒரு டூர் மாதிரி சுற்றி காமிக்க போகிறேன். சின்ன மியூசிக்கோட ரம்மியமான இடத்துல அப்படியே ரசிச்சுக்கிட்டே வாங்க. பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்கங்க. கரண்ட்டு, தண்ணி, அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் என்னங்க, உடனே வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வாங்க போகலாம். எனக்கும் அப்படியே மியூசிக் போட்டு சுற்றி காமிக்கணுங்கிறது தான் ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் கொடுக்கணும் இல்லையா? அப்படியே நம்ம சைட் விட்டு வெளியே வந்தால் உங்களுக்கு தார் ரோடு, பெரிய ரோடு, மெயின் ஜங்ஷன், கிணத்துக்கடவு போகிற ரோடு, ரெண்டு பக்கம் வந்து வழி கொடுத்துருக்காங்கங்க. கிணத்துக்கடவுல வந்து நம்ம ரெண்டு சைடுமே வந்துக்கலாம். இப்போ நம்ம சைட் வந்து ஃபுல்லாகவே சுற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், நமக்கு பத்து ஏக்கராக எப்படி கொடுத்துருக்காங்கன்னு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வியூ பார்த்தாலே நம்மளுக்கு வந்து பிடிக்குங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே நம்ம இங்கேயே உட்காந்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரரூபா ஒரு சென்ட்டோட ப்ரைஸு. நீங்கள் இதில் எவ்வளோ சென்ட்டு வேணாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அவைலபிள் சைட் வந்து முப்பதே முப்பது சைட் மட்டும்தான் இருக்குங்க. ஸ்ரீ அம்மன் சிட்டி அவங்களோட நியூ ப்ராஜெக்ட் தான். சீக்கிரமாக முடிஞ்சிடும். அவங்க ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லியே ஆகணுங்க. நம்ம கிராண்ட்வே ப்ராப்பர்ட்டிஸ் கிட்ட ஒரு தடவை ஒரு சென்ட் இடம் நீங்கள் வாங்கிட்டீங்கனாலும் அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் நீங்கள் வந்து ஏதோ ஒன்று, ஒரு சென்ட்டோ ஒரு வீடோ ஏதோ ஒன்று வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு கைராசியானவங்க. இது அவங்களோட கஸ்டமரே நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே சூப்பர் இல்லையா? நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். கிராண்ட்வே ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். சீக்கிரமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா கம்மியான சைட்ஸ் தான் இருக்குது. அதனால் சீக்கிரம் சீக்கிரம் உங்களுக்கு மூவ் ஆயிரும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு யாருமே தர மாட்டாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள், இனிமேல் உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுப்பாங்கங்க. இந்த மாதிரி தொடர்ந்து லேண்ட் வீடியோவோட வீடியோஸ் வேணும் அப்படின்னா லேண்டுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் கொடுத்துட்டே இருக்கேன். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Bye friends.